ஒரு கட்டத்துக்கு
இப்ப சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய டாக்கா யார் போய்கிட்டு இருக்கா அப்படின்னா வந்து மகாவிஷ்ணு.
எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கான்.
மகாவிஷ்ணு என்பவர் யார் அப்படின்னா வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுல இன்னைக்கு ஒரு பள்ளியில கூப்பிட்டு பேசக்கூடிய அளவுல வளர்ந்திருக்காரு அப்படின்னா வந்து அது அவரோட தனிப்பட்ட ஒரு திறமை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஏன் அப்படி படைக்கிறான்? ஒருத்தன் போலீஸ்காரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான்.
வந்து இல்லாத கருத்துக்களை அவர் எதுவும் பேசல. அவரோட வீடியோ, பழைய வீடியோ, எல்லா வீடியோ நான் எடுத்து பார்த்தேன். அவர் ஒன்றும் தவறான கருத்துக்களை ஒன்றும் சொல்லல, இருக்கக்கூடிய உண்மைகளை தான் வந்து சொல்லியிருக்காரு. இவங்க மேல வந்து யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிறிஸ்தவ அமைப்புல இருந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. Hindu மதத்தை வந்து ஒடுக்குறது, Hindu மத பேச்சாளரை வந்து ஒடுக்குறது மட்டும் தான் இவங்க நோக்கமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல கைது பண்ற அளவுக்கு வந்து இவர் ஒன்றும் வந்து ஒரு பெரிய தீவிரவாதி கும்பலோட சேர்ந்தவர் கிடையாது. எவ்வளவோ பேசி பட்டிமன்றத்துல பேசி எவ்வளவோ வந்து சர்ச்சைக்குரிய பேச்சாளர்லாம் வந்து கைது பண்ணணும் அப்படின்னா இருக்கிற பேச்சாளர் எல்லாருமே வந்து இதை விட அதிகமா பேசினவங்க தான். கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு இவர் மேல என்ன கோவம் அப்படிங்கிறது தெரியல. எந்த விதமான ஒரு அனுமதி இல்லாம இவரா போய் ஸ்கூல்ல போய் வந்து யாருக்கு வந்து ஒரு போதனையே சொல்லல, இல்லாத கருத்துக்களையும் ஃபர்ஸ்ட் சொல்லல. ஏர்போர்ட்ல அவசர அவசரமா வந்து இவரை வந்து கைது பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இவங்களுக்கு இந்த கோட் படம் வந்து மக்கள் மத்தியில நிறைய பேசக்கூடிய ஒரு டாக்கா போய்கிட்டு இருக்கிறதுனால எதையாச்சும் வந்து ஒரு விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு அரசியல்ல இது மாதிரி விஷயங்கள் எப்பயுமே நடக்கிறது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம் தான். வந்து இந்த இன்னைக்கு சுதந்திர இந்தியாவில் யார் வேணாலும் எதை வேணாலும் வந்து பேசக்கூடிய ஒரு உரிமை எல்லோருக்கும் உண்டு. சர்ச்சைக்குரிய பேச்சா இல்லையா அப்படிங்கிறது அத்தனை பேரும் வந்து அதை முடிவு பண்ணணுமே ஒழிய ஒரு சிலர் மட்டும் இதை வந்து குற்றம் குறை காணக்கூடாது. இவரோட பழைய வீடியோவெல்லாம் இன்னைக்கு எடுத்து போடக்கூடிய அளவுக்கு வந்து இவர் ஒன்றும் வந்து ஒரு மோசமான ஒரு மட்டமான வேலையை செய்யக்கூடியவர் இல்லை, சிறந்த பேச்சாளருங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு மகாவிஷ்ணுவை நீங்க கைது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வந்து YouTube ல பேசக்கூடியவங்களை கைது பண்ணணும், Facebookல வந்து பேசக்கூடியவங்களை கைது பண்ணணும், அதுக்கப்புறம் அரசியல் மேடையில பேசக்கூடிய அரசியல் தலைவர்களை கைது பண்ணணும். இல்லாத கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில வந்து புகுத்தக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. நாட்டுல முக்கால்வாசி பேர் இந்த வழிதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களை எல்லோரையுமே நீங்க கைது பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும். இன்னைக்கு வந்து கையில வந்து எல்லார் கையிலயும் வந்து மொபைல் போன் இருக்கு. எல்லா விஷயங்களையும் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு, சுய அறிவு எல்லா மாணவர்களுக்கும் இருக்கு. மாணவர்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து போதனை சொன்ன உடனே வந்து அப்படியே வந்து அதை ஃபாலோ பண்ணி எல்லோருமே வந்து அதை கடைபிடிப்பாங்க அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கடைபிடிக்கவும் மாட்டாங்க. இன்னைக்குள்ள மாணவர்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலி, சார்பான பசங்க. ஆனா எதை போதிச்சாலும் அவங்களுக்கு எது சரி தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்க தீர்மானிக்கணும். நீங்க தேவையில்லாம இந்த விஷயத்துல ஈடுபட வேண்டாம்.